ஏக்கத்தோடு என்னவள் அன்று புத்தக படிப்போடு புன்னகை புரிந்தாய். இன்று நாடு விட்டு நாடு வந்து உன் வாழ்க்கையில் எவ்வளவு மாற்றங்கள், எவ்வளவு பறவைகளின் சத்தங்கள், அதிகாலை சூரியனின் அலங்கார தோற்றம், அங்கே என்னவளின் இதயத்தில் உருவாகும் ஏக்கத்தின் ஒலிகள் இவை. அதிலும் ஒரு சில வலிகள் எதிர்கால எண்ணங்களையும் அன்னையின் கனவுகளையும் சுமந்தவாறு அந்த அதிகாலை பொழுதில் அழகிய மரங்களின் இலைகளோடு பேசுவதும் குருவிகளின் நிறங்களை பார்த்து மனதுக்குள் மகிழ்வதும் தனது தோழிகளோடு சேர்ந்திருந்து தேநீர் குடிப்பதும் அவளுக்கு சுகமான இருந்தாலும் அவளுக்கு மிக மிக சுகமாக இருந்தாலும் பிறந்த மண்ணின் நினைவுகளும் கூடியிருந்த உறவுகளின் நினைவுகளும் அவள் இதயத்தில் எங்கோ ஓரிடத்தில் சுகம் நிறைந்த சுமைகளாக வந்து போகும் போது அவள் கண்கள் கலங்குவதை பார்த்த அந்த வானமே அழும்போது அவள் குடைக்குள் ஒதுங்கி கண்ணீர் விடுவது இறைவா, இறைவா, உனக்குமா புரியவில்லை, இறைவா, உனக்குமா புரியவில்லை.